இன்று பத்திரிகையாளர் சந்திப்பு 7/2/2025 அன்று அகில இந்திய என்ஆர் காங்கிரசின் 15ஆம் ஆண்டு துவக்க விழாவில் மாண்புமிகு புதுச்சேரி முதலமைச்சர் வாழும் காமராஜர் ஐயா ரங்கசாமி அவர்கள் தமிழகத்தில் 2026 அன்று தேர்தலை சந்திப்போம் என்ற மிக பொன்னான வாய்ப்பை அளித்திருக்கிறார், அறிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் இன்று அவருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த பத்திரிகையாளர் செய்திகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய வருகை இந்த தமிழ்நாட்டில் காமராஜ் ஆட்சி வராதா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கும், சிறிய பெரிய கட்சிகள் மாற்றம் வராதா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கும், நாங்கள் காமராஜரை பார்த்ததில்லை, காமராஜர் ஆட்சி தமிழகத்தில் வருமா என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கும், இன்றைய இளைஞர்கள் மீண்டும் காமராஜரை பார்க்க மாட்டோமோ, பார்ப்பதற்கு வாய்ப்பில்லையா, வாழும் காமராஜராக இருந்து கொண்டு புதுச்சேரியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற, காமராஜர் ஆட்சியை போல செய்து கொண்டிருக்கின்ற ஐயா ரங்கசாமி அவர்கள் தமிழகத்திலும் ஆட்சி செய்ய வந்திருப்பது, வர இருப்பது எங்களுக்கு மிக பெரும் பெருமையும் தர இருக்கிறது. இதனால் தமிழக மக்களின் சார்பாகவும் பல சிறிய பெரிய கட்சிகளின் அமைப்புகளின் சார்பாகவும் இளைஞர்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அகில இந்திய என்ஆர்ஐ காங்கிரஸ் மாண்புமிகு ஐயா அவர்கள் புதுச்சேரியில் இருந்து தமிழகத்தில் படியெடுத்து வைப்பதற்கு அனைத்து தமிழக மக்களும் கண்விழித்து எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார். இதனை நாங்கள் அன்போடு தமிழக மக்களின் சார்பாகவும் என்ஆர்ஐ காங்கிரஸ் நிர்வாகிகள் என்ற ஒரு அடிப்படையில் அனைவர்களையும் அன்போடு தமிழக அனைத்து அமைச்சர் பெருமக்களையும் அனைத்து முன்னோடிகளையும் வருக வருக என தமிழகத்திற்கு வரவேற்கின்றோம்.
சார், அதே போல இப்போ தமிழகத்திலே
எங்களுக்கு தலைமை என்ன சொல்லுதோ தலைமையினுடைய அடிப்படையில் நாங்கள் தமிழகத்தில் படிப்படியாக அவர்களின் ஆலோசனைப்படி முடிவெடுப்போம்.
அதே போல இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்க தலைவர் வந்து
இது வந்து நடைமுறையில் இருப்பதாக சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த நேரத்தில் அவருடைய அறிவுறுத்தல் இப்போ இது இல்லாமல், அவருடைய இது இல்லாமல் இப்போ நாங்கள் வந்து நன்றி தெரிவிக்கிறது சம்மந்தமாக தான் பேசிட்டு இருக்கிறோம். அவருடைய பொறுப்பாளர்களை எங்களை நியமிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் மிக அருமையாக நாங்கள் பதில் சொல்லுவோம்.
எப்போ அவர் என்ஆர் காங்கிரஸ் தமிழகத்துக்கு வராரு. பொறுப்பாளர்கள் எப்போ அறிவிக்கப்படும்? எந்த அளவுக்கு சார் பொறுப்பாளர் தேர்வு நடக்கலாம்?
கூடிய விரைவில் நடக்குங்க.
கூடிய
கூடிய விரைவில் இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கூடிய விரைவில் நடக்கும். நடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதன் காரணத்தினால்தான் இந்த மக்கள் சந்திப்போடு நாங்கள் உங்களோட வந்தோம்.
ஆனா அதிகமான கட்சிகள் வந்து தமிழகத்துல தற்போது இயங்கிக்கிட்டு தான் வருது. ஸோ தற்போது விஜய் மற்றும் சீமான் உள்ளிட்டவர்கள் வந்து கட்சி நடத்தி கொண்டிருக்கிற நிலையில அகில இந்திய காங்கிரஸ், என்ஆர் காங்கிரஸ் தரப்பு தமிழகத்தை என்ன மாதிரி ஒரு எழுச்சி ஏற்படுத்தப்படுறதுன்னா, அதிகமாக இங்கே பேசப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதி அந்த மாதிரி விஷயங்கள் தான். இந்த மாதிரி பிரச்சனைகள் முன்னிறுத்தி ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சுன்னா எப்படி தமிழக விஷயம் அந்த மாதிரி ஒரு
மிகப்பெரிய மாற்றத்தை வருவாங்க.
அரசியல் ரீதியில தமிழகத்தில் எளிமையை எதிர்பார்க்கிறாங்க.
தமிழ்
தமிழகத்தினுடைய செயல்பாடுகள் மக்களுக்கு நேரடியாக உடனடியாக சேர்வதற்கான ஏற்பாடுகளை வந்து நடக்கணும்ன்றதை மக்கள் விழித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எளிமையான அரசு புதுச்சேரியில் நடந்துகிட்டு இருக்கின்றதை நம்ம கண்குளிர பார்த்துட்டு இருக்கோம். அந்த எளிமை தமிழகத்தில் இருக்கும், வரும் என்று தமிழக மக்கள் எதிர்நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான அரசு இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறத வந்து அதை தான் எதிர்பார்க்கறாங்க. தமிழக மக்கள் எதிர்பார்க்கறது வந்து இன்னைக்கு வந்து எளிமையை தான் எதிர்பார்க்கறாங்க. குறிப்பா நமக்கு என்னென்ன திட்டங்கள் இருக்கோ உடனடியா வந்து சேருமா, அது எளிமையா சேருமா, இதைத்தான் பார்க்கறாங்க. அதனாலதான் நாங்க எல்லாருமே வந்து ஐயாவை வந்து நாங்க இங்க வரணும்னு சொல்லி அன்போட வரவேற்கிறோம்.
உங்க பேர் சார்?
என் பேர் கலியன் கந்தசாமி.
என்ன பொறுப்பு?
இன்னும் பொறுப்பு அறிவிக்கலை. பட் இதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருந்திருக்கோம்.
ஓகே
அது வந்து ஒரு 5 ஆண்டு காலமாக அவரை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்திக்கிட்டு இருந்ததுனால அதனுடைய முயற்சி தான் இந்த இதில் வந்திருக்கு.
பிரதிபலிப்பு
இனிமே தான் அடுத்த கட்ட இது வரும்.
ஓகே சார்.
என் பேர் மருது பாண்டியன். அருமை நண்பர் கலியன் அவர்களுடைய விடாமுயற்சி இதனாலதான் இந்த தமிழகத்துக்கு வந்து என்ஆர்ஐ காங்கிரஸ் வந்து வர்றதாவே அறிவிச்சிருக்கிறாங்க.
மிகப்பெரிய முயற்சி, 5 ஆண்டு கால முயற்சி இன்றைக்கு தமிழகத்துக்கு இன்னைக்கு என்ன காங்கிரஸ் வந்த முக்கிய காரணம் நண்பர் கந்தசாமி.
அவருடைய அடிப்படையில் நாங்கள் எல்லாம் முன்னோக்கி நாங்கள் எல்லாரும்